வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே. எதையும் எடை போட்டு பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு உண்டு. எதையும் மெரிட் டிமெரிட் உங்களால் கரெக்டாக சொல்ல முடியும். அப்படிப்பட்ட உங்களுக்கு அக்டோபர் மாதத்தில் எப்படி இருக்கார் சூரியன்னா உட்காந்துட்டார் நல்லா உங்கள் தலையிலேயே. அதனால் பயங்கரமாக ஒரு ரத்த கொதிப்புன்னே சொல்லலாம், அப்படி கொதிச்சிட்டு இருக்குது உங்களுக்கு. சூழ்நிலையெல்லாம் ஒன்றும் பெருசாக சாதகமாக அமையாத போயிட்டு இருந்துச்சு. இப்போது இந்த நீச்சம் என்கிற இடத்திலிருந்து சூரியன் கொஞ்சம் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். இரண்டாம் இடத்துக்குள்ளர இத்தனை விஷயம் இருக்கும்போது சூரியன் என்ற நெருப்பு கிரகம் உள்ளே போய் இறங்குது. அங்கே ஏற்கனவே செவ்வாய்ங்கிற ஒரு நெருப்பு கிரகம் இருக்குது. அப்போ குடும்பத்தில் உடல் ரிலேட்டடாக மருத்துவ செலவுகள் நிறைய வருவதற்கு வாய்ப்புகளை கொண்டு கொட்டுவார். அப்போது கவலை ஜாஸ்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எச்சரிக்கையோடு இருக்கணும். சுக்கிர பகவான் உங்கள் ராசிநாதன், இவர் கன்னிராசிக்குள்ளே உட்கார்ந்துருப்பார். சுகம் லாபம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுப்பார். நவம்பர் 3ஆம் தேதி அவர் உங்கள் ராசியில் வந்து ஆட்சியில் உட்காந்துருவார். ஆட்சியில் உட்கார்ந்தது மட்டுமில்லை, உங்கள் ராசியினுடைய ஏழாம் இடமான மேஷ ராசியை பார்ப்பார். இதனாலே உங்களுக்கு பண வரவுக்கான எண்ண ஓட்டங்கள், பணத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகளை கொடுத்துருவார். இதே சூழ்நிலையிலே புத பகவான் நவம்பர் 9ஆம் தேதி வக்கரகதியில் இருப்பார். உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்துலேருந்து. நிறைய அலைச்சல் பிரயாணங்கள் தொழில் சம்பந்தப்பட்டதுக்கெல்லாம் இருக்கும். இப்போ தொழிலில் இங்கே அங்கே ஓடி சம்பாதிக்கணும், பில்லர் டு போஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஓடி சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை கொடுப்பார். பணம் நிதர்சனமாக பேக்கெட்டுக்குள்ளே வரணும் இல்லைங்களா, அதுதான் நமக்கு சந்தோஷம் கொடுக்கும். அப்போது குரு நவம்பர் 12ஆம் தேதி உங்கள் தொழில் ஸ்தானத்திலேருந்து வக்கரமாவார். கர்மஸ்தானமான இடத்துல தர்மாதிபதி உட்கார்றார், அவர் வக்கரகதி அடைகிறார். அவர் கர்மாதிபதியான சனியை பார்க்க போகிறார். உங்கள் ராசியின் யோகக்காரகன் அவரை பார்க்க போகிறார். அப்போது உங்களுக்கு லாபம் பெருகுவதற்கு வாய்ப்பு. நீங்கள் என்ன செஞ்சுறீங்க, உங்களுக்கு எங்கெங்கே இடமாற்றங்கள் வேணும், பிரயாணங்கள் மூலியமாக உங்களுக்கு லாபம் வரணும். சார் இந்த இடத்துலேருந்து என்ன ஷிஃப்ட் பண்ண போகிறாங்களாம் சார், லாபத்தோடு ஷிஃப்ட் பண்ணுவாங்க. சம்பள உயர்வு, வேலை மாற்றங்கள், இடப்பெயர்ச்சிகள் எல்லாம் உங்களுக்கு ஃபேவராக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
குழந்தைகள் விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்களை காட்டுவார்கள். வருமானம் சார்ந்த எண்ணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மேம்படியான விஷயத்தை ஏற்படுத்தும். கலை மற்றும் கற்பனைத்துறை சார்ந்தவர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். குடும்பத்திலே மற்றவர்களுடைய தலையீடை கொஞ்சம் நிறுத்தி வைத்து நீங்கள் டிசிஷனாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி நிறைய இருக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி சேர்ப்பதிலே கொஞ்சம் அதிகமாக கவனம் வரும். உறவினர்களின் ஆதரவு இன்க்ரீஸ் ஆகும். வியாபாரம் தொடர்பான பயணங்களும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய சூழ்நிலையை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தும். நவம்பர் 12க்கு அப்புறம் அப்போ உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்க போகுதுன்றது நிதர்சனமாக தெரியுது. இந்த ரிலீஃபானது குருவின் பார்வை ரெண்டாம் இடத்துல விழுவதனாலே ஏற்கனவே கவலைன்னு சொன்னோம் இல்லையா, அதை எல்லாத்தையும் நிறுத்தும். அந்த கவலையெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி நிறுத்தும். அதனால் கொஞ்சம் ஜாஸ்தி உடம்புக்கு ஆகும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இப்படித்தான் இருக்க போதா இந்த வாரம்னா, இந்த மாதம்னா? ஆமாம், அப்படி தான் காட்டுறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நவம்பர் 28ஆம் தேதி சுக்கிரன் வந்து உங்கள் விருச்சிக ராசிக்குள்ளேற வந்துடுவார். எப்படி அவரெல்லாம் சேர்ந்து வரக்கூடியது ஒரு நல்ல சூழ்நிலை உண்டாகும். நவம்பர் 19ஆம் தேதி சூரியன், சந்திரன், புதன், செவ்வாய் இந்த 4 கிரகங்களும் விருச்சிக ராசியில் இருப்பாங்க. அன்றைய நாளிலே சர்வ அமாவாசை தினம். இந்த அமாவாசை அன்று அவசியம் திதி தர்ப்பணங்கள்லாம் செய்துவிட்டு முக்கியமாக நீங்கள் தான தர்மங்கள் செய்வது முக்கியம். முடிந்தவரை கோதுமை தானம் செய்வது, இல்லை கோதுமை பண்டங்களினால் செய்யப்பட்ட விஷயங்களை தானம் செய்வது. அந்த தானங்களும் முக்கியமாக உங்கள் யோகக்காரனான சனி ரிலேட்டடாக பார்க்கும்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்யக்கூடியதாக இருந்தால் உங்களுக்கான லாபங்கள் அறுதிட்டு சொல்லலாம், அது உங்களுக்கு தான் வந்து சேரப்போகுதுன்னு அர்த்தம். அதை நீங்கள் க்ளீனாக கேபிட்டலைஸ் பண்ணுறதுக்கு இந்த அமாவாசை நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதனாலே உங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.